வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எள்ளுருண்டையோட பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்டா என்னென்ன பெனிஃபிட்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி சிம்பிளாக ஒரு வீடியோ பார்த்துடலாம். எள்ளுருண்டை வந்து நான் கருப்பு எள்ளு எடுத்து வெல்லம் போட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த உருண்டையில் எவ்வளோ எண்ணெய் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ப்ரோட்டீன் இருக்குது, அதுக்கப்புறம் விட்டமின் டி இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது. இதனால் இது நம்ம சாப்பிட்றனால நம்ம உடம்புக்கு வந்து அப்படியே நமக்கு வந்து அந்த சத்துக்கள்லாம் கிடைக்குது. டெய்லி குழந்தைங்களுக்கு வந்து முக்கியமாக ஒரு ஒரு எள்ளு உருண்டை வந்து சாப்பிட கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இது சாப்பிட்லாம். இது சாப்பிட்றனால பெண்களுக்கு வந்து முக்கியமாக மாதவிடாய் பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். மார்பக புற்றுநோய் வராமல் வந்து நம்மளுக்கு வந்து தடுக்குது இந்த எள்ளு உருண்டை. நம்ம டெய்லி சாப்பிட்றனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம பிற்காலத்தில் வர அந்த எலும்பு பிரச்சனை நோய்கள் எல்லாமே வராமல் நம்மளுக்கு வந்து தடுக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து டெய்லி ஒரு எள்ளு உருண்டை வந்து குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உங்கள் உடம்புல வந்து ஹெச்பி லெவல் வந்து கம்மியாக இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு டெய்லி ஒரு எள்ளு உருண்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தலைமுடி பிரச்சனை, ஹேர் ஃபால் அதிகமாகுதுனாலுமே இதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்து ஏதாவது கெட்ட கொழுப்பு இருந்தாலும் அது அந்த கொழுப்பை வந்து இது கரைக்குது. அது மட்டும் இல்லாமல் செரிமான கோளாறையும் இது சரி பண்ணும். பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க கண்டிப்பாக ஒரு எள்ளுருண்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட லெவல் வந்து கம்மியாகும். ஸ்கூல் முடித்து வர குழந்தைங்க டயர்டாக வருவாங்க. அந்த டயர்டை போக்குறதுக்காண்டி கண்டிப்பாக ஒரு எள்ளுருண்டை சாப்பிட்ணும். எள்ளுருண்டை செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. சட்டுன்னு 2 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எள்ளை வாங்கி கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா அதை காய வச்சு நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி போட்டு நம்ம இடிச்சிட்டு இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா சூப்பரான ஒரு எள்ளு உருண்டை வந்து ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி டெய்லி உங்கள் குழந்தைங்களுக்கும் எள்ளு உருண்டை கொடுங்க. வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எள்ளு உருண்டை பிடிச்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.